எடப்பாடி பழனிசாமி உருவப்படத்தை எரித்து பாஜக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் திருச்சியில் நடைபெற்றது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை தரக்குறைவாக விமர்சித்ததாக கூறி தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு எதிராக அதிமுகவினர் போராட்டங்களை முன்னெடுத்துள்ளனர். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் அவரது உருவ பொம்மை எரிப்பு போன்ற போராட்டங்களை அதிமுகவினர் நடத்தி வரும் நிலையில் திருச்சி மாநகர் மாவட்ட அதிமுக சார்பாக மாநகர் மாவட்ட செயலாளர் ஸ்ரீனிவாசன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் செய்தியாளர்களிடம் பேசிய ஸ்ரீனிவாசன், அண்ணாமலைக்கு அரசியல் அறிவு இல்லை. அரசியல் கற்றுக்கொள்வதற்காக பாஜக அண்ணாமலையை லண்டன் அனுப்புகிறது. மேலும் எடப்பாடியை விமர்சித்தால் அண்ணாமலை தமிழகத்தில் எங்கும் நடமாட முடியாது என கூறினார். இதனை கண்டித்து திருச்சி பாஜக இளைஞரணி மகளிரணி சார்பாக திருச்சி வழிவிடு முருகன் கோவில் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குறித்து அவதூறாக பேசியதற்கும் அண்ணாமலை உருவப்படத்தை எரித்து திருச்சி மாநகர் மாவட்ட அதிமுக ஆர்ப்பாட்டம் நடத்தியதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் திருச்சி ஜங்ஷன் ரயில் நிலையம் அருகே எடப்பாடி உருவப்படத்தை எரித்தும் துடப்பத்தால் அடித்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. உருவப்படத்தை எரித்ததால் பாஜகவினருக்கு போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தொடர்ந்து போலீசார் தண்ணீர் கொண்டு தீயை அணைத்தனர். இந்த போராட்டத்தில் மாவட்ட தலைவர் ராஜசேகரன், மாவட்ட பொதுச் செயலாளர் காளீஸ்வரன் மற்றும் 50க்கும் மேற்பட்ட பாஜகவினர் கலந்து கொண்டனர். இந்த போராட்டம் காரணமாக திருச்சி ஜங்ஷன் ரயில் நிலையம் அருகே பரபரப்பாக காணப்பட்டது.